அஸ்ஸலாமு அலைக்கும்.
டோக்கன் இருக்கா இன்னும்? நிறைய கொடுத்துருக்கீங்களா? சரி
அஹ் வீடு கட்டுற நேரத்துல அந்த அஸ்திவாரம் போட சொல்ல மாற்று மதத்தவங்க வந்து செங்கலை வச்சு பூஜை பண்றாங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து அனுமதிக்கலாமா?
சரி.
எனக்கு அதுக்கு உண்டான இது பண்ணோம்.
அதாவது இது ஒரு முக்கியமான ஒரு நோய் நம்ம சமுதாயத்தை பீடித்திருக்கிறது. அதாவது வீடுகள் கட்டும் பொழுது அஸ்திவாரம் தோன்றும் இல்லையா, அதுல நிறைய அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் செஞ்சு தேங்காய் இளமுன்னா வச்சு என்னமோ பண்ணி என்ன செய்யறாங்க, அதெல்லாம் வந்து செய்யறாங்க. நம்ம அது மாதிரி செய்யலாமான்னு கேட்கறாங்க. அது செய்யறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. அஸ்திவாரம் போடும் பொழுது சிற்குல அல்லாவுக்கு இணை வைக்கிற ஒரு காரியத்தை அடிப்படையாக கொண்டு அஸ்திவாரம் போடக்கூடாது. நீங்க தெளிவா சொல்லிட வேண்டியதுதான். அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, எங்களுக்கு உங்களுக்கு செய்யறாருந்தா உங்க இடத்துல போய் நின்று செஞ்சுட்டு வாங்குங்க, நாங்க வந்து இறைவனை மட்டும்தான் வணங்கணுங்கிறோம், இறைவனை தவிர யாரையும் நாங்க வணங்கினா எங்களுக்கு பாவமா போயிரும், நீங்க வந்து எங்க இடத்துல அஸ்திவாரத்துல இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொன்னா அதை நாங்க ஒத்துக்கிற மாட்டோம்னு சொல்லிருங்க. இல்லைன்னா அதெல்லாம் செய்யாத எத்தனை கொத்தனார்கள், ஆசாரிகள், கான்ட்ராக்ட்லாம் இருக்கிறாங்க நிறைய பேரு. அப்படித்தான் செய்யறவர்கள் இருப்பார்களே. ஆனால் அப்படி இல்லாதவர்கள் உங்களுக்கு தேவைன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. முறைப்படி இஸ்லாமிய மரபு மீறாமல் கட்டி தருவதற்குரிய அஸ்திவாரம் போடுவதற்குரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அது செய்யக்கூடாது. சிறுக்கு வச்சு அஸ்திவாரமே தப்பா இருந்தா எப்படி இந்த கட்டத்துல காலமெல்லாம் வாழ போறோம்? அதனுடைய அஸ்திவாரமே என்னவா இருக்கிறது? பூஜை செஞ்சு மார்க்கத்துல இல்ல தெய்வமா இல்லாததெல்லாம் அவங்க தெய்வம்னு அவங்க நம்புவாங்க. நமக்கு தெய்வம் இல்ல, அவங்க அதை தெய்வம் நம்புவாங்க, நமக்கு அது பாவமா போயிடும். அதனால அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அது செய்யக்கூடாது மார்க்கத்துல. அடுத்து என்ன கேட்கிறாருன்னு கேட்டா,